ஓம் நமோ நாராயண. என் பெயர் கவிதா அறிவழகன். என் பதிவு எண் நானூற்றி ஐந்து. இன்றைய பக்தி பாடல் அந்த பாற்கடல் மேல் பள்ளி கொண்ட அந்த ஆதிசேஷனின் பக்தி பாடல். பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. ஆதிசேஷனே பஞ்சனையாக அழகிய லக்ஷ்மியோ சாமரம் வீச நிம்மதியாகவே துயில் கொண்டாயோ, கடைவிழியால் கொஞ்சம் என்னை காண்பாயோ. கோவிந்தா கோவிந்தா. பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா பரமதயாளா பரந்தாமா. செய்யும் கண்களுக்கு தூக்கம் தோணுமா, என் கருணை தெய்வம் தூங்கிவிட்டால் நியாயமாகுமா? காவல் செய்யும் கண்களுக்கு தூக்கம் தோணுமா, என் கருணை தெய்வம் தூங்கிவிட்டால் நியாயமாகுமா? கொடுமையின் கைகளின் நகவிரல் நீளவே மோகமும் பாவமும் பூமியாளவே உனை என்னும் நெஞ்சமோ சோதனையை தாங்குதே. முரளி முரளிதரனே விரைந்து எழுவாய் உடனே கருணை இல்லையா? பார்க்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா பரமதயாளா பரந்தாமா. காலம் தெரியவில்லையா, கல்கி என்னும் அவதாரம் நினைவில் இல்லையா? காலம் இது கலிகாலம் தெரியவில்லையா? கல்கி என்னும் அவதாரம் நினைவில் இல்லையா? இறைவன் தூங்கினால் இயற்கையும் தாங்குமா? மனங்கள் கதறுதே வானமே மௌனமா? அலைமோதும் கண்களில் அருளாக ஓடிவா. மனமோ மனமோ உனையே தினமும் நினைந்து உருக இரக்கமில்லையா? பார்க்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. பார்க்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா.
ஆதிசேஷனே பஞ்சனையாக அழகிய லக்ஷ்மியோ சாமரம் வீச நிம்மதியாகவே துயில் கொண்டாயோ கடைவிழியால் கொஞ்சம் என்னை காண்பாயோ கோவிந்தா கோவிந்தா. பார்க்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாலா பரந்தாமா பரமதயாலா பரந்தாமா.
Seven hundred twenty.